ஹாய் கைஸ், நான் எவ்வளவோ ஸ்டோரிக்கு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கோம், ஹாரர் ஸ்டோரிக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எழுதின ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, அது எழுத வேணாம், இதோட போதும் நிப்பாட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது ரொம்பவுமே ஒரு ரொம்ப கொடூரமாகவும் இருந்துச்சு அந்த ஸ்டோரி. சரி வேணாம் அதை விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டோரி சொன்னவங்க நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த காதில் கேட்ட கதைகள்னு சொல்லிட்டு தான் போடுறோம். அதாவது யாராவது சொன்னது எங்கள் ஊரில் அப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறது, இதை வச்சு தான் நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மட்டும் கொஞ்சம் ஃபினிஷிங் டச் மட்டும் கொடுத்து அந்த மாதிரி நம்ம ஸ்டோரியாக எழுதி எல்லாம் ரெடி பண்ணி நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி அந்த ஸ்டோரி சொன்னவங்க பார்த்தீங்கன்னா, இல்லைங்க இது நீங்கள் கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணி தான் ஆகணும், எங்கள் ஊரில் நடந்த ஸ்டோரி, நீங்கள் இதை விட வேணாம், கண்டிப்பாக எங்களுக்காக நீங்கள் எங்களுக்காக இதை வந்து போஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எழுதும் போதே எனக்கு வந்து ஒன்று சில அமானுஷ்யங்கள்லாம் நடந்தது. சரி இது வேணாங்கிற மாதிரி தான் எனக்கு மைண்ட் செட் இருந்துச்சு. அந்த ஸ்டோரி எனக்கு பிடிக்கவே இல்லை. கேட்டிங்கன்னா உண்மையை பார்த்தா எனக்கு அப்படி தான் இருந்தது, வேணாம் அப்படிங்கிற மாதிரியே தான் இருந்தது தோணுச்சு. ஏன்னா ஒவ்வொரு காட்சியும் எழுதும் போது எனக்கு அது பிடிக்கவே இல்லை. இப்படியும் கூட நடக்குமா, ஏன்னா ரொம்ப கொடூரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு எழுதும்போது. ஆனால் அது அவங்க ரொம்ப வந்து இல்லைங்க நீங்கள் எங்கள் ஊரில் வந்து அந்த இன்னுமே அந்த அப்போ நடந்த அந்த ஸ்டோரி நடந்தபோது வாழ்ந்தவங்கலாம் கூட இன்னும் இருக்காங்க, நீங்கள் இது எங்களுக்காக போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே அவங்க கேட்டுக்கிட்டாங்க. அதனால் மட்டும்தான் அந்த ஸ்டோரி நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் முழுசாக வந்து 3 நாள் ஆச்சுங்க அந்த ஸ்கிரிப்ட் எழுத. ஏன்னா வந்து பாதியில் நான் எழுத ஆரம்பிக்க பாதியில் நிப்பாட்டி வச்சுறேன், இந்த மாதிரியே வந்துட்டு 3 நாள் ஆயிடுச்சு. உங்களுக்கு இப்போ தான் இன்றைக்கி தான் முடிச்சிருக்கேன் நான். நாளைக்கு கண்டிப்பாக வந்து அந்த ஸ்டோரியை நான் போஸ்ட் பண்ணிடுவேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்குமே வந்து மனசை ஒரு மாதிரி கஷ்டப்படுத்துகிற மாதிரி அது மாதிரி அதை விட்டு மறக்க முடியாத மாதிரி தான் இருக்கும். அந்த ஸ்டோரியை விட்டு நீங்கள் வெளியில் வர முடியாத மாதிரி தான் இருக்கும் அந்த ஸ்டோரி. அவ்வளோதான் கைஸ்.
ஒன் லைனில் சொல்லணும்னா அந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல பெண்ணை, ஒரு பாதிக்கப்பட்ட யாரும் இல்லாத கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண்ணை அந்த ஊர்க்காரங்க வந்து தப்பாக நினச்சி அவங்கள வந்து நடத்திய சந்தேகப்பட்டு அவங்கள வந்து தற்கொலைக்கு தூண்டுறாங்க. அதனால் வந்து அந்த பெண் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து அந்த டயத்தில் வந்து 3 மாதமாக வந்து கர்ப்பமாக வேற இருப்பாங்க. அதனால வந்து அவங்க ரொம்பவுமே இறந்ததுக்கப்புறம் ஆக்ரோஷமாக கொடூரமாக மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட தற்கொலைக்கு காரணமான அந்த ஊரை பழி வாங்குறாங்க. அதுவும் மற்றபடி பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, ஆனால் கர்ப்பிணி பெண்ணை பார்த்து பழி வாங்குறாங்க. யாருமே வந்து அந்த ஊரில் வந்து கர்ப்பமாக இருந்தாங்கன்னா வந்து அந்த பக்கமாக போனாங்கன்னா, அந்த பெண் இறந்த அந்த மூங்கில் காட்டு பக்கம் போனாங்கன்னா அவங்க வந்து அபாசனம் ஆயிடுது. இதுதாங்க அந்த ஒன்லைன் ஸ்டோரி. அந்த பெண்ணோட ஆசை என்ன, ஏன் அவங்க வந்து இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி இதெல்லாம் சரி பண்ணாங்களா இல்லையா, அந்த கிராமம் வந்து இதிலேருந்து மீண்டாங்களா இல்லையா அப்படிங்கிறதாங்க முழு கதை.